ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பர் டிஷ்ஷோடு இந்த நாள் தொடங்குது. காலையிலே கோவக்காய் வறுவல் தான் ரெடி பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு கோவக்காவை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு பேனில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த கோவக்காய் வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கூடயும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பெரிய வெங்காயத்து கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை தூவி நல்லா வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வந்து கரிஞ்சிடாமல் பார்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கோவக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நாளாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கோவக்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா கோவக்காய் வந்து நல்லா ஓரளவுக்கு வந்து ஒரு கால் பர்சன்டேஜ் வந்து வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து மசாலாக்கெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பெருசாக ஒன்றும் மசாலாக்கெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்துட்டு வெறும் மஞ்சள் பொடி கொஞ்சம், தனி மிளகாய் பொடி வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக இந்த மசாலா வந்து கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ளேயே சூப்பராக ரெடி ஆகிடும். பார்க்கவே நல்லா பச்சை பசேல்னு கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. அவ்வளோதான், இந்த தண்ணியிலே வந்து இது வெந்துடும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சிட போகுது. அப்படியே வந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு டைம் திறந்து திறந்து கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு காஞ்ச மிளகா, ஒரு மூணு சில் தேங்காய் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்களா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்துட்டு அப்படியே மூடி போட்டு மூடி விட்டோடனே இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ சூப்பராக கோவக்காய் வந்து வெந்துருச்சா. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் கலவை வந்து சேர்த்துட்டு ரெண்டு திருப்பு திருப்பி விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவிக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கோவக்காய் வறுவல். இந்த ஸ்டேஜில் நம்ம வேர்க்கடலை அரைச்சி போட்டால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் என்னால் அந்த டைமில் வந்து வேர்க்கடலை அரைக்க முடியல, டைம் ஆகிடுச்சு. காலையில் லஞ்ச் பாக்ஸ்க்கு நான் பேக் பண்ணதுனால. காலைல பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா கார சட்னியும் அப்படியே வந்து தோசையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கூடவே ஒரு கப் டீ. இதுதான் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. சூப்பராக இருக்கும் காலையில் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்படியே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுத்துட்டு இன்னும் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒன்று செஞ்சுருந்தேன் இன்னைக்கு காலையில். அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் வரும். முட்டை மசாலாவும் ரெடி பண்ணியிருந்தேன். முட்டை வந்து வேக வச்சுட்டு மஞ்சள் பொடி, உப்பு, மிளகாய் பொடியெலாம் போட்டு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கலர் எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் சொன்ன ஸ்பெஷல் டிஷ் இது தான். வாழைக்காய் பொடி மாஸ் அதுவும் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் புளி சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது எல்லாமே எனக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப பிடிச்ச ஐட்டம் தான். காலையில் வந்து இதுதான் ரெடி பண்ணியிருந்தேன். லஞ்ச் பாக்ஸ்க்கு புளி சாதம், வாழைக்காய் பொடி மாஸ், கோவக்காய் வறுவல், அப்புறம் முட்டை மசால் இதுதான் ரெடி பண்ணியிருந்தேன். செமையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே.
Also brought facing costs. And see if we can answer of what comes next, what this all means.